அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு திருப்பல்லாண்டு பார்த்தோம். அடுத்தது திருப்பாவை. ஆண்டாள் அவர்கள் அருளி செய்த திருப்பாவை. 12 ஆழ்வார்களில் பெண் ஆழ்வாராக விளங்கக்கூடியவர் ஆண்டாள். அவர் எழுதிய திருப்பாவை பாசுரம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் உங்களுக்கு 1லிருந்து 4 பாடலும் பாடலுக்குரிய படங்களும் அதற்குரிய விளக்கங்களும் இந்த பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கு. பாடலையும் விளக்கத்தையும் அதற்குரிய படங்களையும் பாருங்கள். பாடல் எண் 4, ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் என்னும் பாடல்.